தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோன் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி, என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும், தூபம் காட்டவும், என் சமூகத்தில் ஏபோத்தை தரிக்கவும், இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு, உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலிகளெல்லாம் கொடுக்கவில்லையா?
போதும் போதும். இப்ப தேவனுடைய மனுஷன், இப்ப யாரு? ஏலியே தேவோட மனுஷன் தான். ஏலியானா ஒரு பெரிய தீர்க்கதரிசி. நியாயாதிபதி காலகட்டத்துல அவர் ஒருத்தர் பெரிய தீர்க்கதரிசியா இருக்காரு. ஆனா தேவனுடைய மனுஷன் ஒருத்தர் போட்டிருக்கு. அப்ப யாருன்னா அவரும் கர்த்தருக்கு வேலை செய்யற ஒரு மனுஷன். இப்ப அவர் வந்து ஏலி கிட்ட என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோன் வீட்டில் இருக்கை நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி. என்ன, உன்னோட பிதாவுன்னா யாருன்னா எல்லாருக்கும் சொல்றாரு. உன்னுடைய பிதாக்கள் பாத்தீங்கன்னா எகிப்துல அடிமை வீட்டுல இருக்கும் போது நான் அவங்களுக்கு வெளிப்படுத்தி நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு கொண்டு வந்தேன். அது மாத்திரம் இல்ல, அவங்கள நான் என்ன பண்ணேன்னா, என் பலிபீடத்தின் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏபத்தை தரிக்கவும். காரணம் என்னன்னா, முதலாவது இந்த ஏலி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆரோனோட வம்சாவளியில வந்தவர். யாருன்னா ஆரோனுக்கு 4 பிள்ளைங்க. அதுல 2 பிள்ளைங்க வந்து மறிச்சிருவாங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்யும் போது. இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா எலியாசர் இருக்காரு, இத்தாமார்னு இருக்காரு. இந்த இத்தாமாரோட வம்சத்துல வர்றது தான் இந்த ஏலி. அப்போ ஏன்னா கர்த்தர் என்ன சொன்னாருன்னா, ஆசாரியர்கள் வேலை யார் பார்க்கணும்னா ஆரோனோட வம்சத்துல இருக்கவங்க தான் பார்க்கணும். இந்த காலகட்டத்துல யார் பார்க்கறாரு? ஏலி ஆசாரியரா இருக்காரு. இப்போ ஏலியும் இருக்காரு, ஏலியோட பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஏலிக்கு வயசாயிடுச்சு. இப்போ ஏலியோட பிள்ளைகள் பினகாசும் ஓமியும் வந்து கர்த்தல ஆலயத்துல ஆசாரியர்களா இருக்கிறாங்க. இப்ப கர்த்தர் சொல்றாரு, என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டும் என் சமூகத்தில் ஏபத்தை தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்கள் எல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு. யார? ஆரோனை சொல்றாரு ஆண்டவர். இஸ்ரவேல்ல அத்தனை கோத்திரங்கள் இருந்தோம், நான் யாரை தெரிஞ்சுக்கிட்டேன்? லேவி கோத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த லேவி கோத்திரத்துல யாரை தெரிஞ்சுக்கிட்டேன்? ஆரோனை தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் சொல்றாரு, தெரிஞ்சு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலியெல்லாம் கொடுக்கவில்லையா? யாருக்கு? ஆரோனும் ஆரோனோட பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றாரு, உன் பிதாவின் வீட்டாருக்கு நான் எல்லாமே கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்? அவங்களுக்கு தகன பலிகள் எல்லாம் நான் கொடுத்தேன். ஏன்னா உங்க கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்யறாங்க, இவங்க தான் என்னோட ஜனங்கள். இவங்களுக்குன்னு எப்படின்னா, இவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமிக்கு வந்த உடனே இவங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ண சொன்னாரு, யோசுவா மூலியமா இவங்களுக்கு தவிர்த்த மற்ற எல்லாங்களுக்கும் நிலத்தை பிரிச்சு கொடுத்தாங்க. ஆனா லேவி கோத்திரத்துக்கு மட்டும் கொடுக்கல. காரணம் என்னன்னா, இந்த லேவியர்கள் யாருன்னா கர்த்தருக்கு பிரியமானவங்க, அதனால வந்து இவங்க தான் என்னோட சொத்து.
அப்படின்னு கர்த்தர் இவங்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டார். இப்ப கர்த்தரோட பலி ஆலயத்துல வர பலிகளும் சரி காணிக்கைகளும் யாருக்கு போகணும்னா லேவியர்களுக்கு போகும். முக்கியமா அவங்களுக்கு தான் கர்த்தர் கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும் போது இப்ப என்ன நடக்குதுன்னா, என் வாசஸ்தலத்தில செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். என்ன சொல்றாருன்னா, என் வாசஸ்தலம், அதாவது என் ஆலயத்துக்கு செலுத்தபடி நான் கட்டளையிட்ட என் பலியெல்லாம் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். யார் உதைக்கிறா? நீங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 15, 16 வாசிங்களேன். 2 சாமுவேல்
கொழுப்பை தகனிப்பதற்கு முன்னும் 2 சாமுவேலா 1 சாமுவேலா?
அதேதான்ப்பா, 2 சாமுவேல் 2, சாரி 1 சாமுவேல் 2 15, 16. அதுல தான் அதே தான்.
கொழுப்பை தகனிப்பதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியை அல்லாமல் அவித்ததை உன் கையில் வாங்குறதில்லை என்பான். அதற்கு அந்த மனுஷன், இன்னும் செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும், பிற்பாடு உன் மனதின் விருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னாலும் அவன் அப்படியல்ல, இப்பொழுதே கொடு, இல்லாவிட்டால் பலவந்தமாய் எடுத்துக்கொள்வேன் என்பான்.
யாரு? ஏலியோட பிள்ளைகள்.
ஏலியோட பிள்ளைகள்.
ஏலியோட 2 பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னா, ஓம்னி பினெகாசும் இப்ப கர்த்தரோட ஆலயத்துல வேலை பார்க்க முடியா இருக்காங்க. ஏன்னா ஆசாரியர்கள் தான் அந்த வேலை செய்யணும். இவங்க வந்து ஆசாரியரா இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்னா, கர்த்தரோட ஆலயத்துல இருக்கவங்க என்ன பண்ணணும், ஜனங்க தன்னோட பாவத்துக்கு கர்த்தர்கிட்ட வரும்போது இவங்க என்ன பண்ணணும், ஜனங்களுக்காக கர்த்தர்கிட்ட போயிட்டு அவங்க பாவங்களுக்கு பலி செலுத்தி அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணி கர்த்தர்கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கணும். இதுதான் அவங்களோட வேலை. ஆனா இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கர்த்தருக்கு வர பலியெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தங்களுக்குன்னு எடுத்து பயன்படுத்திட்டாங்க. எப்படி என்ன சொல்றாங்கன்னா, நீ முதல்ல எங்களுக்கு கொடு, பிற்பாடு நீ என்ன பண்ணு கர்த்தருக்கு கொடு. அந்த அளவு மோசமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த காரியத்தை தான் இங்க சொல்றாரு. அதான் வாசிங்க, நீங்க 29 வாசிங்க.
என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கையை எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படி நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரனை மதிப்பானேன் என்கிறார்.
என்ன, திருவள்ள வர ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, கர்த்தருக்கு நல்ல ஒரு காணிக்கை கொண்டு வராங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த காணிக்கையை எடுத்து அவங்கள கொளுத்துக்கிட்டு எல்லாமே அவங்களுக்கான காரியங்களை பார்த்துட்டாங்க. கர்த்தருக்கு நல்லதை கொடுக்காம நல்ல நல்ல காரியத்தெல்லாம் யார் செய்யறா? ஓம்னி பினெகாசும் செய்யறாங்க. ஆனா இது யாருக்கு தெரியும்னா ஏலிக்கு தெரியும். ஏலி என்ன பண்றாரு? ஏலி பார்த்தீங்கன்னா ஒரு நியாயாதிபதி.
நியாயாதிபதின்ற யாருன்னா கர்த்தருக்கு உண்மையும் ஊழியம் பண்ணணும், பரிதனை வாங்கக்கூடாது, கர்த்தருடைய கட்டளைகளை மீறக்கூடாது. அது யாரா இருந்தாலும் சரியான முறையில ஆட்சி செய்யணும். நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா 24 வாசிங்களேன், 23 24 வாசிங்க.
அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாப்பை நடக்கையை சொல்ல கேட்கிறேன். என் குமாரரே, வேண்டாம். நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாய் இருக்கிறீர்களே.
நீங்க அது கூட இன்னொரு 22 வாசிங்க. அதோட பெரிய பாவம் ஒண்ணு செய்யறாங்க. 22 வாசிங்க.
ஏலி மிகுந்த கிழவனாய் இருந்தான். அவன் தன் குமாரன் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கின்ற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடார வாசலிலே கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளுடைய சயனிக்கிறதை கேள்விப்பட்டு.
யோசிச்சு பாருங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் இஸ்ரேல் ஜனங்க வந்து கர்த்தருக்கு பலி செலுத்த வர பெண்களோட இவங்க என்ன பண்றாங்கன்னா சாயனிக்கிறாங்க. அது ரொம்ப பாவமான காரியம். ஏன்னா ஆசாரியர்கள் எப்படின்னா பரிசுத்தப்படுத்திக்கணும். தேவாலயத்துக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்ண தீட்டுப்படுத்தக்கூடாது தங்களை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அடுத்தவங்களையும் தீட்டுப்படுத்துறாங்க, இவங்களும் தீட்டுப்படுத்துறாங்க. இந்த காரியம் யாருக்கு தெரியும்? ஏலிக்கு தெரியுது. ஆனா ஏலி என்ன சொல்றாரு? அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். எப்படின்னா கேட்கிறாரு, அவர் கேள்விப்படுறாரு, மட்டும் இல்லாம எல்லாமே கன்ஃபார்ம் பண்றாரு. அவருக்கு தெரியுது இப்படி தன்னோட பிள்ளைங்க ரெண்டு பேருமே பாவம் பண்றாங்கன்னு அவர் தெரிஞ்சு என்ன சொல்றாருன்னா, என் குமாரரே வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த காரியம், இந்த செய்தி நல்லதல்ல, கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதுக்கு காரணமா இருக்கிற. என்ன சொல்றாரு? இந்த விஷயம்லாம் நான் கேள்விப்படுறேன். தன்னோட பிள்ளைங்க கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க செய்யறதெல்லாம் உண்மை, ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா இது கர்த்தருக்கு பிரியம் இல்லை, நீங்க ஜனங்க வந்து மீறி நடக்கிறதுக்கு காரணமா இருக்கீங்கன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, இவர் என்ன பண்ணிருக்கணும்? கர்த்தர் சொல்றாரு, இப்படிப்பட்ட ஜனங்களை கல்லால் அடிச்சு கொலை பண்ணணும். மொத்த ஜனங்களா இருந்தாலும் கல்லால் அடிச்சு கொடுக்கணும். ஏன்னா ஒரு விபச்சாரம் பண்றது தப்பு. அது இல்லாம கர்த்தரோட காரியத்துல கை வைக்கிறது பெரிய தப்பு. ஆனா ஏலி என்ன பண்ணல, தன்னோட பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்க கிட்ட அட்வைஸ் பண்றாரு தவிர, இந்த பிள்ளைங்களை கர்த்தர்கிட்ட போயிட்டு கர்த்தர்கிட்ட மனம் திரும்பி கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கல. இந்த பிள்ளைங்களை ஆண்டவரே இந்த பிள்ளைங்களை ஏதாவது பண்ணுன்னு கூட சொல்லலை. ஏன்னா முதலாவது கர்த்தர், அதுக்கப்புறம் தான் மற்ற காரியம். ஏலி அப்ப என்ன பண்றாரு, தன்னோட பிள்ளைங்களை பார்த்தார் தவிர கர்த்தரை பார்க்கல. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க 30ஆம் வசனம் வாசிங்க. நீங்க
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது.
கீழே வாசிங்களா? 29 கீழ் பகுதி, உன் குமாரரை மதிப்பானேன்னு சொல்லிட்டாரா? அப்ப 30 வாசிங்க.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்ததியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தோம். இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
Okay okay okay. இப்ப என்ன சொல்றாரு கர்த்தர் சொன்னாரு, இப்ப ஆரோனுக்கு அப்புறம் ஆரோனோட பிள்ளைகள் தான் வரணும். எப்படி? ஆரோனுக்கு அப்புறம் ஆரோனோட பிள்ளைங்க தான் லேவி கோத்திரத்துல பார்த்தீங்கன்னா ஆரோனோட பிள்ளைங்க தான் வரணும். இதுதான் கர்த்தர் கொடுத்த தீர்மானம். யாருக்கிட்ட? மோசே மூலியமா கொடுத்தாரு. இப்போ ஆரோனுக்கு 2 பிள்ளைங்க, அவங்க கர்த்தர் பிரியமில்லாத காரியம் செஞ்சு மறிச்சு போயிட்டாங்க. இப்போ யாரு? எலியாசரோட பையன் பினெகாஸ். அவங்க பினகாசுக்கு அதுக்கப்புறம் அவங்க பையன் கிடையாது. ரூத்தோட அந்த கதை முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ஆசிரியரை தொடரணும். அதனால கர்த்தர் என்ன பண்றாரு, இத்தாமாரோட பிள்ளையாக ஏலி எடுத்து பயன்படுத்துறாரு. இப்ப ஏலி கரெக்டா இருந்தாரு, ஆனா ஏலியோட பிள்ளைகள் சரியில்லை. அதனால கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஆகையால் இஸ்ரவேல் தேவனை கர்த்தர் சொல்கிறாரு, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லி இருந்தோம். என்ன, நீங்க எனக்குன்னு உண்மையும் உத்துமையா போற தேசத்துல என்னை பின்பற்றி என் வார்த்தைக்கு செவி கொடுத்து நடந்தீங்கன்னா எப்பொழுதும் உன்னோட பிள்ளைகள் தொடர்ச்சியா எனக்கு பணிவிட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொன்னாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்று சொல்லி நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தோம், இனி அது எனக்கு தூரமா இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனவீனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காரியம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து சொல்லுவாங்கன்னா, இது ஜனங்களுக்காக சொல்லுவாங்க. எப்படி? இதுக்கு ஒரு காணிக்கைக்கு பயன்படுத்துவாங்க. எனக்கு கனம் பண்றது நான் கனம் பண்ணுவேன், எனக்கு கனவீனப்படுத்துறது கனம் தப்பு. கர்த்தர் சொல்ற உண்மையான காரணம் என்னன்னா, நீ எவ்வளவு பெரிய ஆளானாலும் இரு, கர்த்தருக்கு உண்மையா இரு. ஏலி பெரிய ஆளு, ஆனா ஏலி என்ன பண்ணலைன்னா தன் பிள்ளைகளை கண்டிக்கல. ஆனா கர்த்தர் தெளிவா சொல்லிட்டாரு, நீ எனக்கு கனம் பண்ணல, நீ எனக்கு கனம் பண்ணியிருந்தா நான் உனக்கு கனம் பண்ணியிருப்பேன், நீ என்ன பண்ண, எனக்கு கனவீனம் பண்ணிட்ட. இப்போ ஆண்டவர் சொன்ன மாதிரி என்ன சொன்னாரு, உன் வம்சாவளியில ஒரு சந்ததியை கொண்டு வரும்னு சொன்னாரு. அப்ப இனி அது நடக்காதுன்னு ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு, நிச்சயமாய் சொல்லியிருந்தோம், இனி அது எனக்கு தூரமா இருப்பதாகனா என்ன அர்த்தம்? கிடையாது. இப்ப கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏலியை தள்ளிட்டாரு, ஏலியோட பிள்ளைகளை தள்ளிட்டாரு. இப்ப ஏலிக்கு அப்புறம் யார் வந்தா? சாமுவேல் வர்றாரு. கரெக்டா? சாமுவேல் யாருன்னா, அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு லேவியோட குடும்பத்தை சார்ந்தவர் தான். அவர் யாருன்னா, அதாவது ஆரோன் இருக்காரு. ஆரோனோட அப்பா அம்ராம். அம்ராமுக்கு பார்த்தீங்கன்னா 4 பேர், அதாவது கோகாத்தியர் புத்திரர்லேருந்து தான் லேவியர்கள் ஊழியம் செய்யணும். அவங்களோட வம்சாவளியில வந்தவங்க கோகாத்தியர் புத்திரில தான் ஆரோன் வராரு. ஆரோனோட அப்பா கூட வந்தவங்க 4 பேர். அந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒருத்தர் எடுத்து தான், ஒருத்தரோட பையன் தான் இந்த சாமுவேல். இப்போ கர்த்தர் என்ன வார்த்தையை கொடுத்தாரு, நீ உண்மையும் உத்திமையா நடந்தனா உன்னோட சந்ததியில் எனக்கு வரும்னு சொன்னாரு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாம போனால கர்த்தர் ஆரோனோட பிள்ளை, அதாவது ஆரோனோட வம்சாவளியிலேருந்து கர்த்தர் ஏலியும் ஏலியும் பிள்ளையை தள்ளிட்டு இப்ப யாரை பயன்படுத்துறாருன்னா, அதே லேவியனான சாமுவேலை கொண்டு கர்த்தர் ஒரு ஊழியத்தை பயன்படுத்துறாரு. இப்ப இதுல இருந்து என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு அநேக திருச்சபைகள் கெட்டு போறதுக்கு காரணம் யாருன்னா, இன்னைக்கு ஊழியக்காரங்களோட பிள்ளைகளால தான்.
யோசிச்சு பாருங்க. ஏலி நல்லவர், ஏலி கர்த்தருக்கு உண்மையா ஊழியம் செஞ்சாரு. ஏன்னா ஏலியோட விண்ணப்பத்தை கேட்டுதான் சாமுவேல் பிறந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு ஏலிக்கு கர்த்தரோட வல்லமை, கர்த்தரோட காரியம் அவருக்கு தெரிஞ்சுது. அன்னாளுக்கு பிள்ளை பிறந்து வந்தது. ஆனா ஏலியோட பிள்ளைகள் அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அநேக கர்த்தருக்கு உண்மையும் உத்தியமாக ஊழியம் செய்யற அநேக ஊழியக்காரங்க உண்டு. ஆனா தங்களோட அப்பாவோட பேரை சொல்லி இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் செய்யறாங்க அநேக பிள்ளைங்க. எப்படின்னா, தன் அப்பா ஊழியக்காரன் சொல்லிட்டு சபையில யாரையும் மதிக்கிறது இல்லை, சபையில அன்பு செலுத்துறது இல்லை, வரவங்க மேலேயும் போறவங்க மேலேயும் ஒரு கரிசனை இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு காரியங்கள் செய்யறாங்க. அது இல்லாமல் அருவருப்பான காரியம் செய்யறாங்க. ஆனா அது என்ன பண்ண மாட்டாங்கன்னா, நீங்க தன் பிள்ளைகள்னு சொல்லிட்டு சபை மக்களை கண்டிக்கிறாங்க, ஆனா தன்னோட பிள்ளைங்களை கண்டிக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு அநேக சபைகள் வீணா போறதுக்கு காரணம் இப்படிதான். இதனாலதான் கர்த்தருடைய வார்த்தையை உண்மையும் ஒத்துமையா நடக்கிறது தான் கர்த்தர் கொடுத்த வேலை. கர்த்தருக்கு 1000 பேர் யார் கொண்டு வேணாலும் கர்த்தர் சபையை நடத்துவார். நீ இல்லைன்னா கர்த்தர் உங்ககிட்ட இருந்து வேற ஆட்களை கொடுப்பார். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதனாலதான் கர்த்தர் என்ன பண்ணார்னா வம்சாவளியா ஒரு காரியத்தை கொடுக்கல. எப்பயுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா, மோசே பெரிய தீர்க்கதரிசி, மோசே பெரிய ஊழியக்காரர். மோசேக்கு அப்புறம் யார் கர்த்தர் கொடுத்தாருன்னா யோசுவா கொடுக்குறாரு. ஏன் மோசே கேட்டிருக்கலாமே, ஆண்டவரே எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க இருக்காங்க, கெர்சோன் இருக்கான், எலியேசர் இருக்கான், 2 பிள்ளைங்க மோசே. மோசே கேட்டிருந்தா ஆண்டவர் இல்லை வேணாம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? கர்த்தர் சொன்னாரு, இந்த ஜனங்களை அழிச்சிட்டு நான் உன்னை பெரிய சந்ததி ஆக்குன்னு சொல்லும் போது மோசே சொல்றாரு, இல்ல ஆண்டவரே இந்த ஜனங்களை வந்து நீங்க அழிக்காதீங்க, ஏன்னா உங்களோட பேர் கெட்டுப்புன்னு சொன்ன மோசே நினைச்சிருந்தா கர்த்தர் என்ன பண்ணிருக்கலாம், மோசேயோட பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கலாம். ஆனா எங்க என்னன்னா, ஒரு வம்சாவளியா வந்தா ஒரு காரியங்கள் என்ன ஆயிடும்னா இது மாதிரி பல தவறுகள் நடக்கும்னு கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் கர்த்தர் தொடர்ச்சியா கொண்டு வரல. ஆனா கர்த்தர் நிறைய பேர் கர்த்தருக்கு உண்மையா ஊழியம் செய்யறாங்க இருக்காங்க. அதாவது பிள்ளைகளும் ஊழியம் நல்லா செய்யறாங்க, தகப்பனும் ஊழியம் செய்யறாங்க. எத்தனையோ திருச்சபையில இருக்க ஊழியக்காரோட பிள்ளைகள் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கறது என்னன்னா எல்லாரும் உண்மையா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு, ஒரு சிலர் கிடையாது. கர்த்தரோட ஊழியம் செய்யற அநேகரும் உண்மையா இருக்கணும், இதுதான் கர்த்தரோட திட்டம். ஆனா கர்த்தர் பேர் சொல்லி இன்னைக்கு அநேகர் இப்படிதான் வாழ்றாங்க. ஏலியோட பிள்ளைகள் போலதான் இருந்தாங்க இன்னைக்கு. ஏன்னா ஏலியை போலதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. எப்படி தான் பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் வரும்போது அவங்க தண்டிக்க மாட்டாங்க, கண்டிக்க மாட்டேன்றாங்க. ஆனா இதுல சபையில ஒரு சாதாரண ஒரு விசுவாசியோ ஒரு மற்றவங்களோ சொல்லும் போது பாருங்க, அது எல்லாரும் முன்னாடியும் பேசுவாங்க. இங்க சபைகள் வீணா போற முக்கிய காரணம் இதுதான். அப்ப என்ன நம்ம நினைக்க கூடாதுன்னா, கர்த்தர் பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் யார் செஞ்சாலும் சரி, அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, கர்த்தர் தள்ளி விட்டுருவார். இதுதான் இந்த முக்கியமான இந்த வார்த்தை. நீ என்னை கனம் பண்றவனை கனம் பண்ணுவேன், கனவீனம் பண்றவனை கனவீனம் பண்ணுவேன் கர்த்தர் சொன்ன முதலாவது இதுதான். ஆனா இதை எடுத்து என்ன பண்றாங்கன்னா தவறா பயன்படுத்துறாங்க. எப்படி எனக்கு காணிக்கை கொடுத்தா கர்த்தர் உங்களுக்கு கனம் பண்ணுவாரு, எனக்கு காணிக்கை கொடுக்கணும் கிடையவே கிடையாது. இது யாருக்கு சொன்னார்னா அவங்களுக்கு தான் சொல்றது, ஊழியக்காருக்கு தான் கர்த்தர் சொன்னாரு. நீ உண்மையா இருந்தா நான் உன் மேல உண்மையா இருப்பேன், நீ எனக்கு உண்மையா இல்லைன்னா உன்னை தள்ளிட்டு வேற ஒருத்தனை கொண்டு வரணும். கர்த்தர் அதான் செஞ்சார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கணும், கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும்.
இங்க ஊழியக்காரங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. ஒருவேளை நாளைக்கு நீங்களும் ஒரு ஊழியக்காரர் ஆகலாம். கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்யலாம். நீங்க எப்படி இருக்கணும், இப்போ எப்படி நம்ம உண்மையை உத்தமமா கர்த்தருக்குன்னு வாழ நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி தான் பிற்பாடு நீங்களும் உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை கொடுத்து பெரிய இடத்துக்கு போகும்போது, இதே போல நீங்களும் கர்த்தருக்குள்ள வழி நடக்கும் போதோ, அதே மாதிரி உங்க குடும்பத்திலும் சரி, உங்க பிள்ளைகளும் சரி, கர்த்தருக்கண்டு வழிநடத்தக்கூடிய ஒரு ஜனங்களா நம்ம இருக்கணும். சரிங்களா? கர்த்தர்.